மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தெய்வ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரே நாம் கடந்து செல்லலாம். தெய்வ பிள்ளைகளை நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் எங்களோடு கூட நீங்க இடைபட போகிற உம்முடைய வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீங்க எங்க கூட பேசுங்க. ஹல்லேலூயா. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்காயனே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்காயனே. நித்தமென் இருதயம் தீயதன் பரனே, நிலைவரம் எனில் இல்லை நீ என் தாபரமே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்காயனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆமென். இன்றைக்கும் கூட ஆவியில் எளிமையா இருப்பதை குறித்து தேவனுடைய பிரசன்னத்தினால் நாம் தியானிக்க போகிறோம். இந்த அதிகாரத்திலே ஒன்று இரண்டு அந்த வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அன்றைக்கு நம்முடைய பரம தகப்பன் இயேசு பிரசங்கம் பண்ண தெரிந்தெடுத்த இடம் ஒரு மலை. அந்த மலையிலே அன்றைக்கு அவர் பிரசங்கம் பண்ணுவதற்கு இன்றைய நாட்கள் போல அன்றைக்கு மைக் எதுவுமே கிடையாது. தேவ பிள்ளைகளே, அவர் பயன்படுத்தியது தன்னுடைய மகிமையான குரலைத்தான். ஆமென். மலையில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்குமே கேட்கிற அளவுக்கு தன்னுடைய சத்தத்தை நம்முடைய தகப்பன் இயேசு அன்றைக்கு உயர்த்தி பேசியிருப்பார். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமென். இந்த வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அவர் பரலோகத்திலே வீற்றிருக்கிற மகிமையை தனி, அது வித்தியாசமானது, அது மகிமையானது தேவ பிள்ளைகளே. ஆனால் அவர் பூலோகத்திற்கு வந்தவுடன் மனித சாயலாக மாறி தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் கீழ்ப்படிந்து மரண பரியந்தமும் தாழ்த்தினார். ஆமென். எல்லா இடத்திலுமே பாருங்க, நம்முடைய தகப்பன் இயேசு எளிமையான முறையில் தான் அவர் பிரசங்கம் செய்தார், எளிமையாகத்தான் அவர் வாழ்ந்தார். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஆவியிலும் எல்லா காரியத்திலும் எளிமை காணப்பட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தகப்பன் இன்றைக்கு விரும்பி வந்து நிற்கிறார். ஆவியிலே அவர் விரும்புகிற எளிமை நமக்கு கட்டாயம் வேண்டும். நம்முடைய தகப்பன் இயேசுனுடைய வல்லமையை பாருங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் அவர் அதை பெரிதாகவே அன்றைக்கு நினைக்கவில்லை. பிதாவின் சித்தம் எதுவோ அதை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் செய்து எளிமையாக அவர் செயல்பட்டார், எளிமையாக அவர் ஊழியம் செய்தார். அன்றைக்கு நம்முடைய இயேசுவுக்கு எவ்வளவோ வல்லமை இருந்தாலும் கூட அன்றைக்கு மக்கள் மத்தியிலே அவர் பிரசங்கம் பண்ணின விதமே எளிமையை காட்டியது. அந்த எளிமையை தான் அது பிரதிபலித்தது. தேவ பிள்ளைகளே, நாமும் நம்மை அவரை போலவே ஆவியில் எளிமை உள்ளவர்களாய் இருந்து பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரிக்க போகிறோம். அவருடைய நாமத்தை ஆவியில் எளிமை உள்ளவர்களாய் இருந்து இந்த உலகத்திற்கு நாம் பறைசாற்ற போகிறோம். நாம் ஜெபித்து அந்த காரியத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களுடைய தகப்பன் இயேசு நீங்க இந்த உலகத்திலே மனுஷ ரூபமாய் வந்து ஆண்டவரே மிகவும் எளிமையாய் உங்க பணியை நீங்க செய்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடிச்சிங்கப்பா. நாங்களும் ஆவியில் எளிமையுள்ள பிள்ளைகளாய் இருந்து உம்முடைய நாமத்தை பறைசாற்றி அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க எங்களை தகுதிப்படுத்தும். அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.